ஒரு விஷயத்துக்கு நூறு விதமாக யோசிக்கிறோம், அதனாலேயே எங்களுக்கு வந்து ரொம்ப டென்ஷனும் ப்ரெஷரும் ஆகுதுமா, பிபி கூடி போச்சு, சுகர் கூடி போச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இவ்வளோ நாங்கள் எஃபர்ட் போட்டோம், யோசனை பண்ணியும் அப்படியே வந்து செயல்திறனை தீட்டியும் பண்ணி எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அவர் ஜென்மத்திலிருந்து விலகி ரெண்டாம் இடத்தில் வந்து உச்சபலம் அடைந்து முழு வேகத்துடன் பயணிக்க போகிறார். அவர் ரெண்டாம் இடம் வந்தது ப்ளஸ்ஸு, அப்போ ஸ்தான பலம் பெறுகிறார். அதுக்கப்புறம் வந்து அவர் உச்சமானது ஒரு ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து அவர் இது ரெண்டுத்தோட அவர் பாதகாதிபதி உச்சமானாலும் ஒரு இழுபறியான நிலையை கொடுக்கும். இந்த காலகட்டம் அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தொழிலில் வந்து நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், ஒரு தொழிலுக்காக நாங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோன்றவங்களுக்கெல்லாம் இப்போ தொழிலில் அதிகப்படியான முன்னேற்றங்களையும் வளங்களையும் காணலாம்னு சொல்லலாம். ஏழாம் இடம், ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் குரு பாதகாதிபதி ஏழு பத்துக்குரியவர், அவர் உச்சமடைகிறாரு. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், அதனால் நம்மளுக்கு வந்து பாதகம் அப்படின்னு சொல்லிட்டோம். பாதகம்னா என்ன, இழுபறியாக இருக்கும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், நம்ம இன்னும் கூட எஃபர்ட் போட போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தன்னம்பிக்கை, தைரியம், சப்போர்ட்டாக ஒருத்தவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா நம்ம துணிந்து களம் இறங்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஏழாம் இடத்துக்குரியவர் உச்சமாகி நம்மளுக்கு வந்து பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்தாம் இடத்தையே பார்க்குறார். அப்போ எப்படி இருக்கும், அப்போ தொழிலில் நம்மளுக்கு ப அந்த பத்தையும் பார்க்கும்போது அதுவும் ஒன்பதாம் பார்வையால் வந்து நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருமையான காலம், பொற்காலம். திட்டம் மட்டும் அட்டகாசமாக போடுறோம், சிறப்பாக செயல்படுறோம், அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்கிறோம். இந்த அதிசார குரு பயிற்சிக்கு ஒரு அருமையான அட்டகாசமான வழிபாடு இருக்குது. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. குரு அதிசார பெயர்ச்சியும் குரு வக்ர பலன்களும் வந்து பா காணவிருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நமக்கு பதினெட்டாம் தேதி நள்ளிரவு சனிக்கிழமை ஏழு பதினேழு மணிக்கு குரு நமக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அவரே வந்து என்ன பண்ண போறாரு, மீண்டும் அந்த இடத்துல நமக்கு நவம்பர் பதினோராம் தேதி வக்ர நிலையை அடைகிறார். இந்த கடகத்தில் வக்ரம் அடையக்கூடிய குரு என்ன பண்ண போறாரு, நமக்கு டிசம்பர் நாலு வரைக்கும் இருக்க போறாரு. அதே வக்ர நிலையிலேயே நமக்கு ஐந்தாம் தேதி மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி நம்மளுக்கு அதிசார பயிற்சி வந்து நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வக்ர நிலையில் மிதுனத்துக்கு போய் ஒரு தொண்ணூத்தைந்து நாட்கள் இருப்பார். இந்த காலங்களில் குரு செய்ய போகிற ஒரு சில மாயாஜாலங்கள், மேஜிக்னே சொல்லலாம். அதனால பன்னிரு ராசிகளும் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலாபலங்களை அடைவிருக்குது என்பதை இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த அதிசார பயிற்சியும் வக்ரமும் எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது வளமையான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நொடியும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படாதா என்று காத்து கொண்டிருக்கிறவர்கள் மிதுன ராசி லக்னக்காரர்கள். ஏன்னா ராசி லக்னத்திலேயே குரு வந்து அமர்ந்து ஓவர் டென்ஷனு, ஓவர் வந்து வேலை பலு, ஓவர் சிந்தனை, எக்ஸ்ட்ராவாக யோசிக்கிறோம், ஒரு விஷயத்துக்கு நூறு விதமாக யோசிக்கிறோம். அதனாலேயே எங்களுக்கு வந்து ரொம்ப டென்ஷனும் ப்ரெஷரும் ஆகுதுமா, பிபி கூடி போச்சு, சுகர் கூடி போச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இவ்வளோ நாங்கள் எஃபர்ட் போட்டோம், யோசனை பண்ணியும் அப்படியே வந்து செயல்திறனை தீட்டியும் பண்ணி எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அவர் ஜென்மத்திலிருந்து விலகி ரெண்டாம் இடத்தில் வந்து உச்சபலம் அடைந்து முழு வேகத்துடன் பயணிக்க போகிறார். அவர் ரெண்டாம் இடம் வந்தது ப்ளஸ்ஸு, அப்போ ஸ்தான பலம் பெறுகிறார். அதுக்கப்புறம் வந்து அவர் உச்சமானது ஒரு ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து அவர் இது ரெண்டுத்தோட அவர் பாதகாதிபதி உச்சமானாலும் ஒரு இழுபறியான நிலையை கொடுத்தாலும் அதற்கப்புறம் அவர் நவம்பர் பதினோராம் தேதி வக்ரம் ஆகிறது ப்ளஸ்ஸோ ப்ளஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தொழிலில் வந்து நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், ஒரு தொழிலுக்காக நாங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோன்றவங்களுக்கெல்லாம் இப்போ தொழிலில் அதிகப்படியான முன்னேற்றங்களையும் வளங்களையும் காணலாம்னு சொல்லலாம். ஏழாம் இடம், ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் குரு பாதகாதிபதி ஏழு பத்துக்குரியவர், அவர் உச்சமடைகிறாரு. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், அதனால் நம்மளுக்கு வந்து பாதகம் அப்படின்னு சொல்லிட்டோம். பாதகம்னா நான் இழுபறியாக இருக்கும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், நம்ம இன்னும் கூட எஃபர்ட் போட போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ உச்சமான பிறகு இந்த இருபத்தைந்து நாட்கள் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய இது வரைக்கும் நடக்காத செய்யாத காரியங்கள்லாம் அருமையாக நடத்தி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன முயற்சி நீங்கள் போடணுமோ, தொழிலுக்கா, திருமணத்திற்கா, மாணவர்களாக இருந்தால் படிப்புக்கா, பெண்களாக இருந்தால் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், இல்லை நீங்கள் குடும்பத்தை டெவலப் பண்ணணும், இல்லை என் கணவருக்கு நான் அதை செஞ்சு கொடுக்கணும், இல்லை நானே தொழிலை டெவலப் பண்ணணுன்றதா, இல்லை ஒரு வம்பு வழக்கு வந்து எங்களுக்கு தீரணும்னு எந்த விஷயத்துக்காக முயற்சி செய்கிறீங்களோ, இல்லை ஒரு முதலீடு செய்யணுன்றீங்களோ, இல்லை புதுசாக ஆரம்பிக்கணுன்றீங்களோ, இந்த இருபத்தைந்து நாள் அக்டோபர் பதினெட்டுலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். வேகமாக சிறப்பாக செயல்பட்டு பலவிதமான சிறப்பான யுக்திகளையும் டிப்ளமேட்டிக்காக யோசனை பண்ணணும் மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதனுடைய வீடு அல்லவா, அதனால் சிறப்பாக முடிவு செஞ்சு உங்கள் கெரியரில் வந்து ஒரு தடம் பதிப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழாம் இடமே பத்துக்கு பத்தாம் இடம். அப்போ ஏழு பார்ட்னர்ஷிப்பு நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பையும் குறிக்கும், நம்மளுடைய கலத்தரத்தையும் குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடம் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய சப்போர்ட். யாருன்னா ஒருத்தர் நீ பண்ணு, நான் என்ன வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்னா நம்ம நல்லா செஞ்சுருவோம். அந்த ஒரு வார்த்தையே நம்மளுக்கு வந்து சொல்லுவோம்ல, ஒரு வார்த்தை ஆயிரம் மாத்திரைக்கு சமானம், அன்பான வார்த்தை ஆயிரம் மாத்திரைக்கு சமானம், இப்படிலாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், சப்போர்ட்டாக ஒருத்தவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா நம்ம துணிந்து களம் இறங்குவோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஏழாம் இடத்துக்குரியவர் உச்சமாகி நம்மளுக்கு வந்து பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்தாம் இடத்தையே பார்க்குறார். அப்போ எப்படி இருக்கும்? அப்போ தொழிலில் நம்மளுக்கு ப அந்த பத்தையும் பார்க்கும்போது அதுவும் ஒன்பதாம் பார்வையால் வந்து நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ பத்தாம் இடம் என்பதுதான் நேம், ஃபேம், புகழ், அங்கீகாரம், அத்தாரிட்டி, பதவி உயர்வு, பதவி மாற்றம், அதே போல் சமூகத்தில் நம்மளுக்கான ஒரு அங்கீகாரம், தொழிலில் வந்து நம்மளுக்கு இன்னும் டெவலப் ஆகிறது, நல்ல ஒரு ஹைக்கு போவது, ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம், ஒரு செல்வ செழிப்பு, நாம் யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியறது, நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு சொல்கிறது, நம்மளை பற்றின அனைத்துமே அந்த இடத்துல அடங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம யார், நம்ம பேருக்கு பின்னாடி இத்தனை டிகிரி வரும் இல்லையா, அதுலேருந்து நம்மளுடைய அடையாளத்தை சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடத்தை வந்து சிறப்பாக பார்த்து சமூகத்தில் தொழிலில் இவரை விட்டு ஆள் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிதுனத்திற்கு மிக சிறப்பாக செஞ்சிடும். அதை தாண்டி இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு குடும்பம், அதே போல் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த அந்த தொல்லைகளை நீக்கி கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுப்பது, நல்ல வந்து ஒரு வீடு, வண்டி, வாகன யோகம், பணம் குடுக்கல் வாங்கல இருந்த அந்த பிரச்சனைகளை தீர்த்துவது, உங்களை இது வரைக்கும் சொல்லி அந்த வார்த்தை காப்பாற்ற முடியாமல் போனால் இப்பளுடைய உங்களை சொல்வாக்கு செல்வாக்கு பெருகுவது, உங்கள் சொல்லுக்கும் ஒரு மதிப்பு கிடைப்பது, இது வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடப்பது, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பது, பெண்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அனைத்து விதமான சுப செயல்கள் சுப செயல்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தி பார்த்து அழகு பார்ப்பது, இதெல்லாமே நடந்துரும். இன்னும் அவர் அப்படியே என்ன பண்ணுவார், டிசம்பர் அஞ்சாம் தேதி நம்மளுக்கு மிதுனத்துக்குமே போயிடுவார். அப்போ அப்போ வரக்கூடிய காலகட்டமாக என்ன இருக்கும் தெரியுங்களா? இது வரைக்கும் அப்புறம் பண்ணலாம் செய்யலான்ற நினச்ச காரியத்தை கூட நம்ம இன்னும் வேகமாக செய்து முடிப்பார். வக்ரம் என்ன பண்ணோம்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஒரு வாரம் இருக்குதுன்னா ரொம்ப பொறுமையாக செய்வோம், இல்லை நாளைக்கே பண்ணணும்னா எவ்வளோ வேகமாக செய்வோம். அந்த மாதிரி அனைத்துலேயுமே நான் அதை செய்யணும்னு நினச்சேன், இதை செய்யணும்னு நினச்சேன், அங்கே போகணும்னு நினச்சேன், இங்கே போகணும்னு நினச்சேன், அதை வாங்கணும்னு நினச்சேன், இதை வாங்கணும்னு நினச்சேன், அவரை போய் பார்த்தா அந்த வேலை ஆகிடும் அப்படின்னு நினச்சி நீங்கள் காய போட்டது எல்லாத்தையுமே எப்போ நினச்சி எது பண்ணீங்களோ எல்லாத்தையுமே இப்போ வேக வேகமாக இதை இந்த காலகட்டத்துக்குள்ளே முடி, இந்த இடத்துல போய் இவரை பாரு, இதுக்கு முயற்சி எடு அப்படின்னு சொல்லி உங்கள் குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு பின்வரும் நாளில் நீங்கள் வந்து திட்டம் போடுவது, உங்கள் தொழிலை செய்கிற ஒரு பார்ட்னரோட சேர்ந்து செய்கிறீங்கன்னா அந்த தொழிலை வந்து டெவலப் பண்ணி கொள்வது, உங்களுக்கு போய் ஒரு பெரியவரை பார்ப்பது, ஒரு இரும்பு கரம் உங்களை அரவணைத்து உங்களுக்கு உதவி பண்ணுவது, உங்களுக்கு ஒரு வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பது, ஒரு அந்நியரால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படுவது, உங்களுக்கான பாக்கியங்கள், உங்களுக்கு என்ன பாக்கியம் வேணும், உங்களுக்கு ஒரு நடுத்தர வயதாக இருந்தால் ஒரு தொழில், திருமணம், ஒரு ரிலேஷன்ஷிப்பு, ஒரு படிக்கிற பருவத்தில் இருந்தால் நல்ல கல்வி, இதே வந்து ஒரு பெண்களாக இருந்தால் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை, அவங்களுக்கு தேவையான குடும்பத்திற்கு தேவையான ஒரு லக்ஸரி ஐட்டம், ஒரு ஐம்பது வயதை கடக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு, அதுக்கப்புறம் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுடைய இந்த ஆசை அபிலாஷைகளை நிறுத்துவது, வயதானவர்களாக இருந்தால் நிம்மதியாக எனக்குன்னு ஒரு வருமானத்தை பார்த்துட்டு உட்காரணும், நான் எல்லாருக்கும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவது கொடுப்பது, இதையெல்லாமே சிறப்பாக செய்ய வைக்க போகுது. இது ஒரு லாங் பீரியடாகவும் இருக்குது உங்களுக்கு. அப்படி மிதுனத்துக்கு இவர் வக்கரமாகி போகிறது. ஏன்னா இவர் பாதகாதிபதியும் கூட, பாதகாதிபதி வரைக்கும் லக்னத்திலிருந்து ஒரு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. நீங்கள் என்னதான் கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அந்த வேலையை செய்ய விடாம இழுபறியாவே இழுத்துக்கிட்டு இருந்தது. எதுலேயுமே நீங்கள் வந்து ஒரு காலேஜ் எதிர்பார்ப்பீங்க, அதை விட ஒரு கீழ் காலேஜாக கிடைக்கும். இல்லை இந்த லொக்கேஷனில் இடம் பார்ப்பீங்க, இதில் கிடைக்காது, வேற ஒரு லொக்கேஷன் கிடைக்கும். இல்லை அந்த இடத்துல லொக்கேஷன் கிடைச்சாலும் உங்கள் கையில் இருக்க காசோட ஜாஸ்தியாக இருக்கும். இப்படி உங்களுக்கு இழுபறியாக இருக்குது. இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு அருமையாக ஒரு வெளிநாட்டு பயணம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், பொருளாதார உயர்வு அப்படின்னு அனைத்து வகையிலையுமே ஒரு நல்ல செய்தியை, இல்லை ஒரு ப்ரொபோசலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம், ஒரு பிஸ்னஸ் ப்ரொபோசலை, இல்லை ஒரு திருமண ப்ரொபோசலே கொடுத்துட்டு இந்த பொண்ணு வீட்டில இருந்து தகவலே சொல்ல மாட்டாங்கங்க. இப்போ பொண்ணுங்களுக்கு தான் பெரிய இதுவாக இருக்குது, மாப்பிள்ளை வீட்டிலலாம் நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம். இப்போ பொண்ணை பெற்றவங்களுக்கு மவுசு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் எந்த பக்கம் மவுசு ஜாஸ்தியாக இல்லை, அவங்கவுங்க உள்ளே போய் பார்த்தா தான் அவங்க கஷ்டம் தெரியும். அதனால இப்போ இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வரன்கள் தேடி வரும்னு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்து, அதாவது ஜாதகம் பொருந்தும், இது பொருந்தாது, அவங்களுடைய பேக்ரவுண்டு பொருந்தாது. இப்போ எல்லாமே பொருந்தி நீங்களும் வந்து ஒன்று சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் அந்த திருமணத்தை கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் ஏதாவது ஒன்றை வந்து இது பண்ணி நம்ம நம்ம வாழ்க்கைக்கு தேவை ஒரு துணை தான். நம்ம கற்பனையில் இருக்கக்கூடிய அந்த ஹீரோ ஹீரோயினி கிடையாது. அதனால் உங்களை டேக்கிள் பண்ணி போகிறதே ஒரு பெரிய விஷயம். அதற்கேற்றாற் போல ஒரு பக்குவமான ஆள் கிடைச்சா உங்களுக்கு அது ஒரு பே ஃபேமிலி பேக்ரவுண்டும் பொருந்திருந்தால் தாராளமாக கிளிக் பண்ணிடலாம். அருமையான காலம், பொற்காலம். திட்டம் மட்டும் அட்டகாசமாக போடுறோம், சிறப்பாக செயல்படுறோம், அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்கிறோம். இந்த அதிசார குரு பயிற்சிக்கு ஒரு அருமையான அட்டகாசமான வழிபாடு இருக்குது, வள்ளலின் வழிபாடு. அதை மட்டும் அந்த இருபத்தி ஒரு நாள் பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளுங்கள். பதிவின் இறுதி வரை கேட்டு நீங்கள் அதை வந்து பின்பற்ற வேண்டும். மிதுன ராசி மிதுன லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம குரு அதிசாரமும் வக்ர பயிற்சிக்கும் உரிய பலனை வந்து நம்ம காம்போவாக பார்த்துருக்குறோம். இந்த பன்னிரு ராசியும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு நம்மளுடைய வள்ளல் திருச்செந்தூரில் குருவாகவே இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமான் வழிபாடு. சஷ்டிக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ஒரு நாள், நம்மளுக்கு எட்டாம் தேதியிலேருந்து ஒரு அக்டோபர் எட்டுலேருந்து அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் இந்த நாட்களில் அவரை வந்து ஒரு விரதம் இருந்து எளிமையான முறையில் விரதம் இருங்க. நீங்கள் இப்போ ஃபுல்லாக பட்டினி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. விரதம் இருந்து அவருக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி இந்த தீபத்துக்கு வந்து நெய் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், சரிங்களா? அது உங்கள் வசதியை பொறுத்து. இலுப்பை எண்ணெயும் பயன்படுத்தலாம். அந்த நடுவில் ஓம்னு எழுதுவோம் இல்லையா, அந்த இடத்துல முருகர் படமோ இல்லை வேலோ இல்லை முருகர் சிலையோ கூட வைக்கலாம். இல்லை அந்த இடத்துலையும் ஒரு நெய் தீபம் ஏற்றி கொள்ளலாம். மூ ரெண்டு நல்லெண்ணெய், ரெண்டு இலுப்பை எண்ணெய், ரெண்டு நெய் தீபமும் நடுவில் ஒரு நெய் தீபமும் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த ஷட்கோண தீபம் காலை மாலை ரெண்டு வேளையும் ஏற்றி நீங்கள் இந்த முருகனுடைய பாடல்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறலை பாராயணம் செய்யுங்க, போற்றிகள் பாடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அவனை வந்து வழிபட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அற்புதமாக பெற்றுக்கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் அறிய வேணும்னா கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதில் இருக்க சொல்லியிருக்க பலன்கள்லாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த குருவானவர் உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா, இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெற்று பார்த்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.